தொடர்பென இனி விரிவான உள்நாட்டு செய்திகள். 17வது சாக்குச்சி மாநாடு இன்று மாலை நிறைவடைய உள்ள நிலையில் சாக் வலய நாட்டு ஒத்துழைப்புகள் குறித்து 5 உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சாக் நாட்டு தலைவர்கள் முன்னிலையில் வலய நாடுகளின் வெளிவார அமைச்சர்கள் இவ்வுடன்படிக்கைகளில் கைச்சாத்திட்டுள்ளனர். இயற்கை அனர்த்த உடன் நடவடிக்கை, சாக் வலய கொள்கைகளை நடைமுறைப்படுத்தல் உள்ளிட்ட முக்கிய 5 உடன்படிக்கைகளில் இதன்போது கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வரும் உல்லாச பயணிகளின் எண்ணிக்கை கடந்த 10 மாதத்தில் பெரும் அதிகரிப்பை காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஆண்டின் முதல் 10 மாதத்தில் 6,67,569 சுற்றுலா பயணிகள் இலங்கை வந்துள்ளனர். கடந்த வருடத்தில் இந்த காலப்பகுதியில் 6,54,476 பேர் வந்துள்ளனர். இதனிடையே 2016ஆம் ஆண்டளவில் இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை 2.5 மில்லியன்களாக அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் பொருட்டு கடற்கரை பிரதேசங்கள், மத ஸ்தலங்கள், வரலாற்று புகழ்மிக்க இடங்கள் மற்றும் மலை சார்ந்த பகுதிகள் என்பன அபிவிருத்தி செய்யப்பட உள்ளன. இதற்கென 3 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் முதலீடு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2011ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரையான 9 மாத காலப்பகுதியில் 40,560 குற்ற செயல்கள் தொடர்பான முறைப்பாடுகள் பொலிஸ் நிலையங்களில் பதிவாகியுள்ளதாக அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார். குற்ற செயல்கள் தொடர்பாக எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஜான் அமரதுங்க எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். 2004ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரை 4,58,991 குற்ற செயல்கள் தொடர்பான முறைப்பாடுகள் நாடு முழுவதும் பதிவாகியுள்ளன. இவற்றில் 2,30,760 முறைப்பாடுகள் விசாரணை செய்யப்பட்டு தீர்க்கப்பட்டுள்ளன. இவ்வாண்டு பதிவாகியுள்ள 40,560 முறைப்பாடுகளில் 16,406 முறைப்பாடுகள் விசாரணை செய்யப்பட்டு தீர்க்கப்பட்டுள்ளது என அமைச்சர் தெரிவித்தார். களனி பல்கலைக்கழகத்தின் 2010 மற்றும் 2011ஆம் ஆண்டு வருடத்தின் புதிய மாணவர்களுக்கான அனைத்து பீடங்களும் எதிர்வரும் 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி விடுதி கிடைத்துள்ள அனைத்து மாணவர்களும் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி பகல் 1 மணிக்கு முன்னர் பல்கலைக்கழகத்திற்கு சமூகம் அளிக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதேவேளை களனி பல்கலைக்கழகத்தில் நேற்று இரு மாணவர் குழுக்களுக்கிடையே இடம்பெற்ற மோதல் தற்போது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு அமைதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்று ஏற்பட்ட மோதலில் சுமார் 6 மாணவர்கள் காயம் அடைந்திருந்ததோடு அவர்களில் ஒருவர் கிரிபத்கொட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியா செலவென போலியான ஆவணங்களை சமர்ப்பித்து விசா பெற முயற்சித்த இருவர் இந்த வாரம் கைது செய்யப்பட்டதாக இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் உள்ள பிரித்தானிய எல்லை முகவர் நிலைய குற்ற விசாரணை திணைக்களத்தினர் இவ்விருவரையும் கைது செய்துள்ளனர். இவ்விருவரும் போலியான தகவல்களை சமர்ப்பித்ததால் எதிர்வரும் 10 வருடங்களுக்கு பிரித்தானியா செல்ல முடியாது என்பதோடு சட்ட நடவடிக்கைகளுக்கும் முகம் கொடுக்க வேண்டியுள்ளது. சட்ட விதிகளை மீறி பிரித்தானியாவிற்குள் செல்ல யாரையும் அனுமதிக்கப் போவதில்லை எனவும் சட்ட விதிகளை மீறுவோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரித்தானிய எல்லை முகவர் நிலையத்தின் பணிப்பாளர் கிளையாரி மோரே குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியா விசாவுக்கு விண்ணப்பிப்பவர்கள் தயவு செய்து போலியான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். கடந்த ஆகஸ்ட் மாதமும் போலி விண்ணப்பங்களை சமர்ப்பித்து பிரித்தானிய விசா பெற முயன்ற இரு இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. புனர்வாழ்வளிக்கப்பட்ட மேலும் சில முன்னாள் புலி போராளிகளை சமூகமயப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவிற்கமைய புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளிகளுக்கு புனர்வாழ்வு நிலையங்களில் பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளதாக புனர்வாழ்வு ஆணையாளர் நாயகம் சந்தன ராஜகுரு தெரிவித்துள்ளார். புனர்வாழ்வு நிலையங்களில் பயிற்சிகளை நிறைவு செய்த மேலும் 40 முன்னாள் புலி போராளிகள் விரைவில் விடுதலை செய்யப்படுவார்கள் என அவர் கூறியுள்ளார். இதில் 3 பெண்களும் அடங்குவதாக புனர்வாழ்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. இவர்களை சமூகமயப்படுத்தும் நிகழ்வு வவுனியாவில் இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாணம் கந்தர்மட பிரதேசத்தில் மாடி வீடொன்றில் வெட்டுக்காயங்களுடன் பாடசாலை அதிபர் ஒருவர் இன்று அதிகாலை 1 மணியளவில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கந்தர்மடம் ரயில் நிலைய பாதை எனும் முகவரியில் உள்ள 2 மாடி கட்டடத்தில் 2ஆம் மாடி வீடொன்றில் வைத்து இந்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலத்தின் மீது வெட்டு காயங்கள் காணப்படுவதால் இவர் இனம் தெரியாத நபர்களால் வெட்டிக்கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சாவகச்சேரி பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் அதிபராக கடமையாற்றும் சுப்பிரமணியம் தயாபரன் என்ற நபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவராவார். சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்கென வைக்கப்பட்டுள்ள நிலையில் யாழ் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இலங்கையிலிருந்து பிரித்தானியாவிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள யானை ஒன்றை சித்திரவதைக்கு உட்படுத்தியதாக பிரித்தானிய தேசிய களியாட்ட உரிமையாளர்கள் இருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தற்போது 58 வயதை எட்டியுள்ள குறித்த யானை இலங்கையிலிருந்து 1950ஆம் ஆண்டு கப்பல் மூலம் பிரித்தானியாவிற்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜானிக்கு பாதுகாப்பு வழங்கி வந்த பாபி மற்றும் மொய்ரா ராபர்ட்ஸ் ஜோடி ஜானியை தற்போது கட்டி வைத்து வதம் செய்வதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. களியாட்ட நிகழ்வுகள் நடத்தி வரும் இந்த ஜோடிகளுக்கு எதிராக சர்வதேச விலங்குகள் பாதுகாப்பு குழு தனியான முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி நவம்பர் 16ஆம் தேதிக்கு முன்னர் குறித்த ஜோடி ஹாப் நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாக வேண்டும். குறித்த ஜானி மீது 3 வாரங்களுக்குள் 48 தடவைகள் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ள சர்வதேச விலங்குகள் பாதுகாப்பு குழு அதனை மறைந்திருந்து வீடியோ செய்துள்ளது. சர்வதேச ஜனநாயகவாதிகள் சங்கத்தின் ஆசிய வலய தலைவராக எதிர்க்கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். லண்டனில் நேற்று இடம்பெற்ற சர்வதேச ஜனநாயகவாதிகள் சங்கத்தின் மாநாட்டில் இந்நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. இந்த மாநாட்டில் ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் ரவி கருணாநாயக்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜாலத் ஜாவர்த்தன, ருவன் விஜயவர்த்தன மற்றும் அனோமா கமகே ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். நட்டமடைந்துள்ள தனியார் நிறுவனங்களை அரசு மயப்படுத்தல் தொடர்பான சட்டமூலம் தொடர்பில் குறித்த மாநாட்டில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் குறித்து ஐக்கிய தேசிய கட்சி செய்துள்ள முறைப்பாட்டிற்கு உரிய தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என சர்வதேச ஜனநாயகவாதிகள் சங்கத்தின் அதிகாரிகள் உறுதி அளித்துள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹெரோயின் போதைப் பொருளை பயன்படுத்தி பாடசாலை நண்பர்களுக்கு அவற்றை விற்பனை செய்தனர் என்ற குற்றச்சாட்டின் கீழ் யாழ் நகர பகுதியைச் சேர்ந்த ஆண்கள் பாடசாலை மாணவர்கள் 4 பேர் நேற்று கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாக யாழ் போதைப் பொருள் தடுப்பு போலீசார் மற்றும் யாழ் போலீஸ் நிலைய தலைமை போலீஸ் அதிகாரி சமன் சிகேரா ஊடகங்களுக்கு அறிவித்துள்ளார். மாணவர்களுக்கு போதைப் பொருளை விநியோகித்தவர்களை மடக்குவதற்கான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அந்த வலைப்பின்னலை சேர்ந்த ஒருவர் தடுத்து வைக்கப்பட்டு தொடர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாடசாலை மாணவன் ஒருவன் போதைப்பொருள் பயன்படுத்துவதாக கிடைத்த தகவல் ஒன்றை அடுத்து போலீசார் விரைந்து எடுத்த நடவடிக்கையில் பல மாணவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையிலிருந்து மாணவர்களுக்கு ஹெரோயின், ஹஞ்சா, ஆபின் போன்ற போதைப் பொருட்களை விநியோகித்த கும்பலை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டார். முதலில் சிக்கிய மாணவனை விசாரணை வளையத்துக்குள் இறுக்கியதன் மூலம் போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்ட அவனது நண்பர்களின் விபரத்தை போலீசார் பெற்றுக் கொண்டனர். அவர்களும் அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டனர். தொடர்ந்தும் பாடசாலை மாணவர்கள் மீதான விசாரணைகள் தொடர்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மடு உதவி அரசாங்க அதிபர் பிரிவுக்குட்பட்ட சின்ன பண்டிவிரிச்சான் கிராமத்தில் உள்ள காட்டுப்பகுதிக்குள் புதைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு தொகுதி வெடிப்பொருட்களை மன்னார் புலனாய்வுத்துறையினரும் மடு புலனாய்வுத்துறையினரும் இணைந்து மீட்டுள்ளதாக மடு போலீசார் தெரிவிக்கின்றனர். பொதுமக்கள் போலீசாருக்கு வழங்கிய ரகசிய தகவலினை அடுத்து இவை மீட்கப்பட்டுள்ளன. இதேவேளை மீட்கப்பட்ட வெடிப்பொருட்கள் செயலிழக்க செய்யும் நோக்குடன் இராணுவத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொஸ்கொட மகபெலன கடலில் நேற்று மாலை நீராட சென்று காணாமல் போன மூவரில் ஒருவரின் சடலம் இன்று காலை பிரதேச மக்களின் உதவியுடன் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 23 வயதுடைய கர்ஷ பியூமால் என்ற நபருடைய சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டு நாகொட வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் சடலம் மீதான பிரேத பரிசோதனை இன்று இடம்பெறவுள்ளது. இதேவேளை காணாமல் போயுள்ள மேலும் இருவரை தேடும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. கொஸ்கொட மகபெலன கடலில் நேற்று மாலை நீராட சென்ற 7 பேர் நீரில் மூழ்கியதோடு அதில் 4 காப்பாற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. குறித்த நால்வரும் தற்போது பலப்பேட்டை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சிறிய இடைவெளியை தொடர்ந்து இந்திய செய்திகள் தொடரும்.